வணக்கம். ஆன்மீக குட்டி கதைகள். இந்த ஆன்மீகம் அப்படின்னு உடனே பல பேருக்கு ஒரு இனம் புரியாத ஒரு புதிராக அது இருக்கும். இது என்ன அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பல பேருக்கு அந்த ஆன்மீகம்ங்கிற சொல் அந்த அளவுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது. இன்னும் பல சமயங்களில் இந்த ஆன்மீகத்தை நாம் சமயத்துடன் தொடர்பு கொண்டு தான் பார்க்குறோம். நம்முடைய மதம் என்ன, நாம் என்ன கடவுளை வணங்குகிறோம், அதோடு சேர்த்து தான் ஆன்மீகத்தை பார்க்குறோம். அது ஒன்றும் தவறில்லை. என்னென்னா சமயம் என்பதும் ஆன்மீகம் என்பதும் நெருங்கிய தொடர்புடையது. ஆனால் சமயங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டதாக எல்லா சமயங்களுக்கும் பொதுவாக இருக்கிறது தான் ஆன்மீகம் அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு வராங்க. இந்த ஆன்மீகத்தில் பல விஷயங்கள் சொல்கிறாங்க. அதில் மிக முக்கியமானது நல்லா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு பிறருக்காக வாழ்கிறோமோ அதுதான் மிகவும் முக்கியம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அப்புறம் எல்லா உயிர்களையும் எந்த அளவுக்கு நேசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் எந்த அளவுக்கு நம்ம போலித்தனம் இல்லாமல் ஒரு உண்மையான வாழ்க்கை வாழ்கிறோம், இதெல்லாம் தான் சொல்கிறாங்க. மகாகவி பாரதி ரொம்ப பிரமாதம் ஒரு இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன் அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மண் மீதுள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புல், பூண்டு, மரங்கள் யாவும் என் வினையால் இன்புற்று அன்புடன் இணங்கி வாழ்ந்திடல் வேண்டும் அப்படின்னு இறைவன்கிட்ட கேட்குறாரு. இன்னொரு இடத்துல அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பாட்டுத்திறத்தாலே இவ்வையம் பாலித்திட வேணும் அப்படிங்கிறார். என் பாட்டுத்திறத்தாலே இவ்வையம் பாலித்திட வேணும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் செய்யக்கூடிய இந்த காரியமெல்லாம் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அவர்களுக்காக நான் செயல்பட வேண்டும் அப்படின்னு இறைவன்கிட்ட கேட்குறாரு. இது ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக தொடர்ந்து சொல்லிகிட்டே வராங்க. அப்போது இதை பற்றி ஒரு சின்ன ஒரு கதை பாருங்களேன். ஒரு சின்ன கிராமம், அது வந்து ஒரு ஆத்தங்கரை ஓரத்தில் இருக்குது. அந்த கிராமத்தில் இரண்டு சகோதரர்கள், அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தொழில் அப்படின்னா, ரெண்டு சின்னதாக ஓடம் வச்சுருக்காங்க. ஓடம்ங்கிறது கூட பெரிய விஷயந்தான். அவங்க சின்ன ஒரு கட்டுமரம் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. ரெண்டு பேர் வச்சுருக்காங்க. இதில் அவங்க ஆற்றுக்குள்ளே போவாங்க, மீன் பிடிச்சி கொண்டு வருவாங்க, அதை விற்றுட்டு அதில் என்ன வருதோ அதை வச்சுட்டு வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. அவ்வளோதான். இளைஞர்கள்னு வச்சுப்போம் ரெண்டு பேரும், அண்ணன் தம்பி, இணை பிரியாத சகோதரர்கள் ரெண்டு பேருமே. அவங்க அது மாதிரி என்ன பண்ணாங்க, ஒரு முறை ஆற்றுக்கெல்லாம் போயிட்டு வந்து ஊருக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அப்படியே எல்லாம் ஊரெலாம் சுற்றிட்டு நண்பர்களோடலாம் நிறைய ஊர்லாம் சுற்றிட்டு வந்தாங்க. ரொம்ப களைப்பாக இருந்தது. அந்த ஊரில் இருக்க ஒரு கோயிலில் படுத்து தூங்குறாங்க ரெண்டு பேரும், அண்ணன் தம்பியும் தூங்குனாங்க. அப்போது தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல இறைவன் வருகிறார் ரெண்டு பேருக்குமே. அதோட என்ன சொல்கிறாங்க, உங்களுக்காக நான் இரண்டு வரங்கள் தருகிறேன் அப்படின்னு கடவுள் சொல்கிறாரு. ரெண்டு பேர்கிட்டையும் சொல்கிறாரு, உங்களுக்காக இரண்டு வரங்கள் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சிடறாரு. அப்புறம் காலையிலேருந்து பார்த்தா இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக, அது நிஜமாக இல்லையா அப்படின்னு தெரியல. ஆனால் ரெண்டு பேருக்குமே அது மாதிரி கனவு வந்திருக்கு, இரண்டு வரங்கள் தருவதாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே இரண்டு பேரும் நம்புகிறாங்க, கடவுள் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இரண்டு வரங்களை வைத்துக்கொண்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போது தம்பி என்ன பண்ணார், அப்படியே போயிட்டே இருக்காரு. இப்போ ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு கட்டடம் பார்க்குறாரு, ஒரு பங்களா, சரிங்களா, பெருசாக இருக்குது, அரண்மனை மாதிரி ஒரு வீடு பார்க்குறாரு. எனக்கு இது மாதிரி வீடு வேணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. உடனே அவர் வந்து இறைவன்கிட்ட கேட்குறாரு, எனக்கு இது மாதிரி வீடு வேணும் அப்படின்னு. உடனே அவருக்கு வந்து ஒரு வீடு கிடச்சிடுது, இது கொடுத்துட்றாரு, கடவுள் கொடுத்துட்றாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் இரண்டாவது என்ன கேட்குறாரு, நான் கேட்கும் போதெல்லாம் எனக்கு பணம் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு இரண்டாவது வாரம் கேட்குறாரு. அதையும் கொடுத்துட்றாங்க. இப்போ இரண்டு வாரமும் இவருக்கு கிடச்சிருச்சு.
2 வரங்கள் முடிஞ்சு போச்சு. அப்புறம் அண்ணன் இருக்கார். அண்ணன் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் அப்படியே போயிட்டே இருக்கும்போது பார்க்குறாரு, வரிசையாக குடிசைகள் இருக்குது. அதில் ஒரு குடிசையில் நெருப்பு பிடிச்சிக்கிச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது அப்படியே அந்த நெருப்பு பரவ போகுது, எல்லா இடத்துக்கும் பரவ போகுது. என்ன பண்ணுன்னு தெரியல, எல்லாம் என்ன பண்ணுன்னு திக்குமுக்காடி போகிறாங்க. பக்கத்தில் எங்கேயும் தண்ணியெல்லாம் இல்லை, ஜனங்கள்லாம் ஓடிக்கிட்டே இருக்காங்க, எப்படியாவது காப்பாற்றுங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவர் பார்த்துட்டு என்ன பார்க்குறாரு, கடவுள்கிட்ட கேட்குறாரு, உடனடியாக எனக்கு கொஞ்சம் மழையை கொண்டு வரணும் அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்குறாரு. உடனே பார்த்தா கொஞ்ச நேரத்துக்குலாம் அப்படியே கருமேகம்லாம் வருது, எல்லாம் ஒன்று சேருது, அங்கேருந்து மேலேருந்து மழையாக கொட்டுது, நெருப்பெல்லாம் அணைஞ்சு போகுது. மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, பரவாயில்ல, பெரிய அளவில் எந்த ஒரு சேதமும் இல்லை, எல்லா உயிரும் காப்பாற்றிட்டோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம். இவர் போயிட்டார். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு 2-3 நாள் கழிச்சு, ஒரு 4-5 நாள் கழிச்சு என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பெரிய நெடுஞ்சாலை. அந்த நெடுஞ்சாலையில் தூரத்தில் ஒரு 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 வண்டி வருது, சரிங்களா? ஒரு பெரிய வண்டி, சரக்கு வாகனம் வருது. வந்து அப்படி திரும்பணும், வலது பக்கம் அப்படி திரும்பி வரணும். அது திரும்புகிற இடத்துல அந்த சாலையில் நடுவில், அந்த சாலைக்கு நடுவில் ஒரு பசு மாடு படுத்திருக்கு. இதுக்கப்புறம் இவர் வர்ற வேகத்தை பார்த்தா அதுக்கப்புறம் இவர் திரும்பி அப்புறம் அவர் வந்து வண்டியை பிரேக் அடித்து நிறுத்துறதுக்கு வாய்ப்பில்லை, அது மேலே ஏறிடும். இந்த பசுவும் அங்கே படுத்துகிட்டு இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவர் வந்து உடனே கடவுள்கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி அந்த சரக்கு வாகனம் வருது, இங்கே பசு மாடு படுத்துகிட்டு இருக்கு, தயவுசெய்து அந்த பசு மாட்டை நீ காப்பாற்று அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கடவுள் என்ன பண்ணார், அதே மாதிரி அங்கே திரும்புகிற இடத்துல ஒரு சின்ன ஒரு மேம்பாலம் மாதிரி ஒன்று கடவுள் அங்கே அமைக்கிறாரு. அதாவது மாடு அங்கே படுத்துகிட்டே இருக்குது, ஒரு மேம்பாலம் இருக்குது, சரக்கு வாகனம் வருது, அப்படியே வந்து அந்த மேம்பாலத்து மேலே இறங்கி அப்படி போயிடுது, பசு காப்பாற்றிட்டாங்க. இப்போது இவர்கிட்ட இந்த 2 வரங்களும் போயிடுச்சு. இப்போது தம்பி 2 வரங்களையும் பயன்படுத்திக்கிட்டாரு, அண்ணனும் 2 வரங்களையும் பயன்படுத்திக்கிட்டார். அப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, இவங்க 2 பேரும் எப்பவும் போல் இந்த ஓடம் எடுத்துகிட்டு உள்ளே போகிறாங்க, ஆற்றோட உள்ளே போகிறாங்க. தம்பி மீன்லாம் பிடிக்கிறது இல்லை, ஏன்னா அவர் தான் ஏற்கனவே ஒரு பெரிய வீடு இருக்குது, நினச்சி போகலாம் பணம் கிடைக்குது. அதனால் அவர் வந்து சும்மா விளையாட்டுக்காக பொழுதுபோக்காக கூட வர்றாரு, அவரோட ஓடம் எடுத்துகிட்டு வர்றாரு. இவர் ஓடம் எடுத்துகிட்டு உள்ளே போகிறார். போயிட்டு கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ஒரு பெரிய மழை வந்துடுச்சு, புயல் வந்துடுச்சு, எக்கச்சக்கமாக காற்று அடிக்குது, ஓடமுடைய ஆடுது, மூழ்கிடும் போல் இருக்குது. இப்போது என்ன பண்ணுன்னு தெரியல, ஏற்கனவே 2 வரங்கள் வேறு போயிடுச்சு. இருந்தாலும் வந்து தம்பி வந்து எதுக்கும் கேட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கேட்குறாங்க, எங்கள் எப்படியாவது எங்களை காப்பாற்று, எங்களை எப்படியாவது என்னை காப்பாற்று, எப்படியாவது என்னை காப்பாற்றுன்னு கதறான். ஒன்றும் எதுவும் நடக்கிற மாதிரியே தெரியல. அப்புறம் அண்ணன்கிட்ட சொல்கிறான், நீ ஏதாவது பண்ணி பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அண்ணன் வந்து அதே மாதிரி கடவுள்கிட்ட எப்படியாவது எங்களை எப்படியா தம்பி ரொம்ப கஷ்டப்படுறான், பாவம் பயப்படுறான், கொஞ்சம் இந்த மழையை கொஞ்சம் நிறுத்திடு, அவனை கொஞ்சம் காப்பாற்று அப்படின்னு உடனே கொஞ்ச நேரத்தில் மழை நின்று போச்சு, எப்பவும் போல் வந்துச்சு. கரைக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே தம்பி கேட்குறான், அது எப்படி 2 வாரம் உனக்கு கொடுத்துருந்தாங்க, ஆக்சுவலாக அந்த 2 வாரம் பயன்படுத்தியாச்சு, அப்புறம் திரும்ப வேறு இன்னொரு வாரம் கிடைக்கிறியா, அது எப்படி அப்படிங்கிறாங்க. தெரியலம்மா, நான் கேட்டேன் கொடுத்துட்டாங்க கடவுள் அப்படின்னு உடனே, இல்லை நான் அது வந்து போய் கடவுள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வா அந்த கோயிலுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை அழைச்சிட்டு தம்பி அங்கே போகிறாரு. கடவுள்கிட்ட போய் கேட்குறாரு, இனிமேல் நீ 2 வாரம் கொடுத்துருக்க, எனக்கு 2 வாரம் கொடுத்துருக்க, அண்ணனுக்கு 2 வாரம் கொடுத்துருக்கேன், நானும் 2ம் பயன்படுத்திட்டேன், அவரும் 2ம் பயன்படுத்திட்டேன், அப்புறம் 3வது வரும்போது நான் கேட்கும்போதே நீ வந்திருக்கலாம், அப்புறம் அண்ணன் கேட்கும்போது மட்டும் நீ வந்தியே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போது கடவுள் சொல்கிறாரு, இல்லைம்மா நீ தான் 2 வாரம் பயன்படுத்தியிருக்க, உன் அண்ணன் இன்னும் ஒரு வாரம் கூட இன்னும் பயன்படுத்தாமல் அப்படியே தான் வச்சுருக்காரு அப்படின்னு சொன்னாங்க.
உடனே தம்பி அதெல்லாம் இல்லை, நீ இது வந்து தப்பு, ரெண்டு பயன்படுத்திட்டான். என்ன ஒன்று வந்து இந்த குடிசை எரியும் போது ஒன்று பயன்படுத்தினார், அப்புறம் அந்த பசுமாடு வரும்போது அவங்க படுத்து ஒன்று பயன்படுத்திட்டார், ரெண்டு வரத்தையும் பயன்படுத்திட்டாரு அப்படிம்போது கடவுள் சொல்கிறாரு, இல்லை நல்லா ஞாபகப்படுத்திப்பார், என்ன சொன்னேன் அப்படின்னா, உங்களுக்காக நான் 2 வரங்கள் தருகிறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த உங்களுக்காக 2 வரங்கள் தருகிறேன்னு சொல்கிற போது உனக்கான வரத்தை நீ 2 முறை பயன்படுத்திக்கிட்ட, ஆனால் நான் கொடுத்த ஒரு வரத்தையும் தனக்காக உன்னோட அண்ணன் பயன்படுத்திக்கவே இல்லை. ஊராருக்காக முதல் வரத்தை பயன்படுத்தினார், அப்புறம் பசுமாட்டுக்காக இரண்டாவது வரம் பயன்படுத்தினார், மூன்றாவது முறை கூட தனக்காக பயன்படுத்தலை, உனக்காக தான் அவர் பயன்படுத்தினார். அதனால் தனக்காக பயன்படுத்துகிற போது தான் அந்த வரம் வந்து கணக்கில் வரும், பிறருக்காக வரும் கூட அப்படி இல்லை, அந்த வரம் அவரோடய தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது என்ன அப்படின்னா, பிறருக்காக பயன்படுகிற போது நம்முடைய உழைப்பு, நம்முடைய செல்வம், நம்முடைய செல்வாக்கு பிறருக்காக பயன்படுகிற போது அது வந்து கணக்கில் வந்து குறையிறதே இல்லை, அது பற்று வைப்பதே இல்லை, அப்படியே தான் இருக்கும். இதுதான் இந்த கதையினுடைய சாராம்சம், வேற ஒன்றுமே இல்லை. எப்போதெல்லாம் நாம் பிறருக்காக நம்முடைய உழைப்பை செலவு செய்கிறோமோ, நம்முடைய பணத்தை செலவிடுகிறோமோ, பிறருடைய நலனுக்காக நாம் உழைக்கிறோமோ, அப்போதெல்லாம் நம்முடைய கணக்கில் வரவு தான் இருக்குமே தவிர்த்து பற்று வரவே வராது, அப்படியே தான் இருக்கும். அதுதான் இந்த கதை சொல்லுது. அப்போது இந்த ஆன்மீகத்தின் மூலம் சொல்ல வர்ற கருத்து என்ன அப்படின்னா, எப்போதெல்லாம் நாம் பிறருக்காக வாழ்கிறோமோ அப்போதெல்லாம் நம்முடைய செல்வம் சற்றும் குறையாமல் அப்படியே நிரந்தரமாக தங்கிவிடுகிறது அப்படின்னு தான். இதுதான் நம்முடைய ஆன்மீகத்தில் மிக முக்கியமான ஒரு சாராம்சமாக பார்க்குறோம். மீண்டும் மற்றொரு கதையுடன் அடுத்த நாள் சந்திப்போம்.